ஸ்டாலின், udhayanidhi stalin அவங்களோட ரியாக்ஷன் வந்து என்னவா இருக்கும்? விஜய் சார் பேசினதுக்கு அப்புறம் கேட்குறேன்.
ஸ்க்ரீன் போட்டு ரியாக்ட் பண்ணுறாங்களாம்.
ஸ்க்ரீன் போட்டு ரியாக்ட் பண்றாங்கன்னா
அப்படி மறைச்சிக்கிறாங்களா, யாருக்கும் தெரியக்கூடாது, தெரிஞ்சால் ரொம்ப கேவலமாக போயிடும். தொடச்சி கிடச்சி விட்டுட்டு பொறுமையாக வருவாங்க தம்பி. வந்தார், நின்னார், செஞ்சார், போயிட்டார். அப்போது இது தொடரும். எப்படி வருவேன் ஒன்று செய்வேன் ரிப்பீட்டு, வருவேன் ஒன்று செய்வேன் ரிப்பீட், இது வந்து தொடர்ச்சியாக தொடரும்ன்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லாமல் தளபதி நேற்று பேசி முடித்த உடனே பிடிச்சிருக்கா எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காரு. எல்லாரும் பிடிச்சிருக்குன்னு உடனே திமுக பிடிச்சிருக்கா, பிடிக்கல, ரைட்டு முடிச்சிருவோம் விடு அப்படின்ட்டு அந்த அந்த ஃபுல் ஃபார்மில் இறங்கியிருக்காரு தம்பி. ஏன்னா
குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன்னு வந்து சொன்னார். வச்ச குறி வந்து ஒன்று ஸ்டாலினா இருக்கணும், இன்னொன்று வந்து உதயநிதி ஸ்டாலினா இருக்கணும்.
திமுக தான் குறியா வச்சிருக்கிறாரு.
மீண்டும் திமுக சொல்றோம்.
மீண்டும் திமுக இல்லை, இனி மீளாது திமுக, மீண்டும் திமுகலாம் கிடையவே கிடையாது. புரிஞ்சுங்க.
பாலாறுல வந்து நாலாயிரம் கோடி வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க வந்து சொல்றாங்க. இவ்வளவு பெரிய ஒரு குற்றச்சாட்டை வந்து விஜய் அவர்கள் முன்வைக்கிறாங்க. யாரும் வந்து இதுக்கு கண்டுகொள்ளாம அமைதியா கடந்து போறாங்களே சார்.
அவர் எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு, அதற்கு வந்து பதில் சொல்வதற்கு வக்கு இல்லை. ஏன்னா ஃபேக்ட் அது என்னன்றது உங்கள் டேடி மோடி அதை எடுத்து இடி அங்கே கொடுத்து வச்சிருக்கிறாரு அப்படின்னும் பொழுது இப்போ பேசு.
இப்போ பிடிஆருக்கு எப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டதோ, கட்சியிலேருந்து ஓரம் கட்டப்பட்டாரோ, அதே ஒரு நிலைமை தான் இப்போ டாக்டர் எழிலனுக்கும் இந்த ஏற்படும் வந்து சொல்றாங்க.
தற்கொலைன்ற வார்த்தையை பயன்படுத்தாதீர்கள்னு ஒரு நபர் புத்திசாலித்தனமாக பேசுகிற பொழுது அவர் அங்கே பயணிக்க சரியான ஆள் இல்லைன்னு தானே அர்த்தம். அப்போ அவ்வளோ அறிவு வச்சுட்டு நீ ஏன் அங்கே இருக்குன்னு தானே யோசிப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது எழில் அவர்களுக்கு அங்கேருந்து வெளியில் வந்தால் நல்ல ஃபியூச்சர் இருக்கும்.
ஆனால் இப்போ இத்தனை வருடங்களாக வந்து தமிழ்நாட்டை ஆட்சி பண்ண அதிமுக இருக்கட்டும், இல்லை திமுக இருக்கட்டும், ஏன் முன்னாடி ஆண்ட வந்து காங்கிரஸ் இருக்கட்டும், இப்போ அவங்களால மாற்ற முடியாத ஒரு விஷயத்தை வந்து விஜய் ஆட்சிக்கு வந்தால் மாத்திருவேன்னு சொல்றது வந்து எப்படி சாத்தியமாகும்?
இத்தனை கோடி இளைஞர்களை அரசியல் படுத்திட்டார்ல, இது உங்களால் செய்ய முடியல, செஞ்சிட்டார்ல, செஞ்சு காட்டிட்டார்ல.
ம் ம்
இங்கே இருக்கிற கட்சிக்கு, தமிழ் தேசிய கட்சி கூட கிடையாது, ஒரு மாநிலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட tvk க்கு Dubai, Qatar, Australia, Malaysia, Singapore, U K, Canada எல்லா நாடுகளையும் கொடி பறந்துக்கிட்டு இருக்கு.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அடகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் prime gold hub.
Aachi royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza Shirts and Trousers.
மக்களே அன்பு வணக்கம். இன்றைய நம்ம சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருப்பவர் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு rawther ibrahim அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் நடராஜ்.
எப்படி சார் இருக்கீங்க?
நலமா இருக்கு நடராஜ்.
ரொம்பவே ஒரு கொண்டாட்டத்தில் இருப்பீங்கன்னு வந்து தெரியுது. ஏன்னா நேற்று பேசின ஸ்பீச் வந்து அப்படி அது சும்மா பிளாஸ்ட் பிளாஸ்ட்டுன்னு
அடிச்ச அடி அப்படி
அப்படியே கூட நம்ம எடுத்துக்கலாம் சார்.
ஆ
ஆக்சுவலாக விஜயோட அந்த மக்கள் சந்திப்பு வந்து முதல்ல வந்து சேலம்ல தான் நடக்கிறதா இருந்தது. சடனாக வந்து இப்போ காஞ்சிபுரத்தில் வந்து நடந்திருக்கு. முதல்ல இந்த மாற்றத்துக்கான காரணம் என்ன?
நேரடியாக மாணவர்களை சந்திப்பதன் மூலமாக எழக்கூடிய ஒரு பெரிய அதிர்வலை என்பது எப்பயுமே பார்த்தீங்கன்னாக்கா இம்பேக்ட் பெருசாக இருக்கும். நீங்கள் மக்களை சந்திப்பதற்கும் மாணவர்களை சந்திப்பதற்குமான வித்தியாசம் என்னன்னாக்கா, அடுத்த தலைமுறை பிள்ளைகள் அதை மக்களிடம் கொண்டு போய் கடத்துகிற வேலையாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக சேலத்தில் சந்திக்கிறதுக்கு நீங்கள் ஏற்படுத்தின சிக்கல் இருக்கட்டும், மூணாந்தேதி கார்த்திகை தீபத்துக்கும் நாலாம் தேதி நாங்கள் நடத்துறதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குன்னு ஒரு இருக்குல்ல, ஆறாம் தேதி பாபர் மஸ்ஜித் இடிப்புன்றதை இவங்க ஞாபகப்படுத்துகிறாங்க.
ம் ம் ம்
யார்? அரசாங்கமே. பாபர் மஸ்ஜித் இடித்த உடனே போய் பிஜேபியோட கூட்டணி வச்சது யாரு?
நம்ம கலைஞர் தான்.
பாப ஆ நம்ம கலைஞர். அந்த வார்த்தை தான் எனக்கு சரிங்களா? பாபர் மசூதி இடித்த பிறகு இஸ்லாமியரின் பாதுகாவலர், சிறுபான்மையின் பாதுகாவலர் விட்டுட்டு பிஜேபியோட கூட்டணி வச்சு அவங்கள தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து சிவப்பு கம்பளம் போட்டு வரவேற்று அவங்கள வளர்த்து விட்டது யாருன்னா நீங்கள் தான்.
ஆனா இப்ப அதெல்லாம் மாத்திக்கிட்டாங்கல்ல சார்.
கேட்கல?
இப்ப நாங்க பாஜகவோட கூட்டணியே இல்லைன்னு வந்து சொல்லிட்டாங்க.
யார் சொன்னா கூட்டணி இல்லாமல் இருக்காங்க?
திமுக தான். வெளிப்படையா இல்லல்ல சார்.
ஆ, எப்பயுமே சில விஷயத்தை திமுக வெளிப்படையாக செய்யாது.
ஓகே.
போகும், பண்ணும், அப்புறம் கொடுத்த காசை பிடிங்கிட்டு வரும். அந்த மாதிரி சில விஷயங்கள் வரலாறுலாம் இருக்குது. சரி, அந்த வரலாறுக்குள்ளே போக வேண்டாம். இங்கே வந்து தளபதி வந்து நேற்று பேசின பேச்சு, ஏண்டா விஜயை தொட்டோம், ஏண்டா என் மக்களை தொட்டோம், நீ வருத்தப்படுவ, உன்னை வருத்தப்பட வைக்கிறேன்னு சொன்னது வந்து எந்த இன்சிடெண்ட் அவர் கோட் பண்ணான்றது உங்கள் எல்லாருக்கும் தமிழ்நாட்டில் எல்லாத்துக்கும் அதை புரிஞ்சிருச்சுல. ஏன்னா அது வந்து பெரிய மன உளைச்சலை அவர் ஏற்படுத்தி அவரை தனிமைப்படுத்தி நம்ம பேசினோம். அப்போ நம்ம விஜய் அவர்களுக்கு நிறைய விஷயம் கன்வே பண்ணோம். அப்போ எடுத்த முடிவு தான். நம்ம அப்போ தெளிவாக சொன்னா, நீங்கள் கரும்பாக இருக்காதீங்க, இரும்பா இருங்க.
ம். ம், ம்.
ஏன்னா இவனுங்க வந்து கொஞ்சம் மோசமான ஆட்களாக இருக்கும் பொழுது நம்ம அதுக்கேற்ற மாதிரி தான் அரசியல் செய்யணும்னு சொல்லும் பொழுது, ஒரு நூறு எம்எல்ஏக்கு மேலே திமுகவில் இருக்குது, இத்தனை வருஷம் ஆட்சி இருக்குது, கூட பக்கபலமாக பக்கவாத்தியம் வைக்கிறதுக்கு பல கட்சிகள் இருக்குது, இவருக்கெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அத்தனை நபருக்கும் ஒத்த நபர் ஒரே ஆள் சிங்கிளாக நின்று நேற்று முடிச்சார்ல. இந்த பல பேரை மேடையில் ஏற்றி பேச வைக்கிற அந்த எந்த சீனுமே இல்லாமல் வந்தார், நின்னார், செஞ்சார், போயிட்டார்.
ம், ம்.
அப்போது இது தொடரும். எப்படி வருவேன் ஒன்று செய்வேன் ரிப்பீட்டு, வருவேன் ஒன்று செய்வேன் ரிப்பீட், இது வந்து தொடர்ச்சியாக தொடரும்ன்றதில் எந்த மாற்று கருத்தும் இல்லாமல் தளபதி நேற்று பேசி முடித்த உடனே பிடிச்சிருக்கா எப்படி இருக்குன்னு கேட்டிருக்காரு. எல்லாரும் பிடிச்சிருக்குன்னு திமுக பிடிச்சிருக்கா, பிடிக்கல, ரைட்டு முடிச்சிருவோம் விடு அப்படின்ட்டு அந்த அந்த ஃபுல் ஃபார்மில் இறங்கியிருக்கார் தம்பி. ஏன்னா நீங்கள் தளபதி விஜயை நீங்கள் தொடுவது என்பது வந்து எவ்வளோ பேராபத்தாய் மாறும் தமிழ்நாட்டுக்குள்ளன்றது உங்களுக்கு புரியல. அது வந்து நீங்கள் அவர் ஒரு ஆள் நின்ட்டார்னாலே இத்தனை கோடி பேர் அவருக்கு பக்கபலம், தமிழ்நாட்டில் தொடங்கி உலகம் முழுக்க வந்து அவருக்கு பக்கபலம் நிற்கிறாங்கன்னும் பொழுது அதோட இம்பேக்ட் ரொம்ப ஹியூஜாக இருக்கும்.
ம்.
நம்மள அடுத்த அடுத்த க தலைமுறைகளுடைய எதிர்காலமும் பாதிக்கப்படும் திமுகன்றது அவங்களுக்கு புரிஞ்சனால தான் அவரை டச் பண்ணல. டச் பண்ணவும் முடியாது.
நீங்க வந்து முன்கூட்டியே வந்து சொல்லியிருந்தீங்க சார். இப்போ விஜயோட அடுத்த கட்ட நிலைப்பாடு எல்லாமே ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
ம்
ஆக்சுவலா இதுக்கு முந்தைய நிலைப்பாடு எல்லாமே விஜய் வந்து ரொம்பவே காமா சட்டில்டா வந்து பேசிட்டு போறதா நம்மளால பார்க்க முடியுது.
ம்
நேற்று தினம் வந்து ரொம்பவே உள்ள இருந்து பேசின மாதிரி நமக்கு வந்து ஃபீல் ஆச்சு. ரொம்ப கோபமா வந்து பேசியிருந்தாரு.
ம்
குறி வைத்தால் தவற மாட்டேன், தவறுமானால் குறியே வைக்க மாட்டேன்னு வந்து சொன்னாரு. ஆக்சுவலா அவர் வந்து ஒரு குறியை வச்சுட்டாரு.
ம்
அதை நம்ம ஒட்டு மொத்தமா இப்ப எல்லாருமே வந்து திமுகவா பாக்குறாங்க. ஆனா அது வந்து வெச்ச குறி வந்து ஒண்ணு ஸ்டாலினா இருக்கணும், இன்னொன்னு வந்து உதயநிதி ஸ்டாலினா இருக்கணும். ஒரு ரெண்டு பேர்ல யாரை அவர் குறியா வச்சிருக்காரு?
திமுக தான் குறியா வச்சிருக்கிறாரு.
மீண்டும் திமுகவா?
மீண்டும் திமுக இல்லை, இனி மீ இனி மீளாத திமுக, மீண்டும் திமுகலாம் கிடையவே கிடையாது.
இல்ல ஒட்டு மொத்தமா திமுக சொல்றோம்.
புரிஞ்சுங்க. ஏன்னா யார் வழி வழியாக ஒரு குடும்பம் தமிழ்நாட்டை ஆக்கிரமிக்கின்றதான சப்ஜெக்ட். அப்போ யார் செய்கிறா?
ம்.
கலைஞர், ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி. தமிழை பாதுகாக்கிறேன்னு சொல்கிறாங்கல்ல, இவங்க நாலு பேர் பேருமே தமிழ் பேர் கிடையாது.
ம்.
அது தெரியுமா? சமஸ்கிருத பேர்கள். கருணாநிதி தமிழ் பேர் கிடையாது, சமஸ்கிருத பெயர்.
ம், ம்.
ஸ்டாலின், ஸ்டாலின் தமிழ் பேரும் கிடையாது. அந்த இஸ்ன்னு ஆரம்பிக்குதுல, அது என்னது? சமஸ்கிருத எழுத்து.
ம், ம்.
இல்லாட்டி சுடலின்னு தான் வரும். புரியுதுங்களா? உதயநிதி ஆமாம் தம்பி,
சார் அவர் ஒரு போராளியோட பேரை தான் சார் வச்சிருந்தாரு ஸ்டாலின் சொல்லிட்டு.
தமிழ் பேரா இல்லையா? அவ்வளோதான் எனக்கு இல்லை. ஸோ அதே மாதிரி உதயநிதி தமிழ் பேர் கிடையாது, இன்பநிதி தமிழ் பேர் கிடையாது. இது எல்லாமே வடமொழி பேர்களை வச்சு நீ தமிழுக்காக உயிரை கொடுக்குறேன் அதை கொடுக்குறேன்னு எங்கள்கிட்ட உட்காந்து உருட்டிக்கிட்டு இஸ்லாமிய வீட்டு பிள்ளை கருணாநிதியின் பேர் வச்சு விட்றேன். சேட்டை சேட்டை தானே அதெல்லாம். உங்களுக்கு கா அவன் ஒரு பேர் சொன்னால் உன் காதில் வேற பேராக கேட்டு நீங்கள் ஒரு பேர் வச்சு விட்றது. உன் குடும்பத்தில் ஏன் இப்போ கல கருணாநிதியின் பேர் வைக்கல? அதுக்கு அடுத்து எவ்வளோ புள்ள பிறந்துச்சு? இந்த குடும்பம் பெரிய குடும்பம், நிதி நிறைய யூஸ் பண்ணுறாங்க தம்பி நிச்சயமாக.
இல்ல அதான் அந்த நிதியை வந்து யூஸ் பண்றாங்களே சார்.
ஏன்னா தம்பி முந்நூறுரூவா வாட்ச் ஒரே டைம் தான் காட்டும், முப்பது கோடி வாட்சும் அதே டைம் தான் காட்டும். இப்போ வாட்சுக்கு எவ்வளோ நம்ம போடணுன்றது தான் அறிவு சார்ந்து யோசிக்கிறவன். அறிவு திருவிழா நடத்துறீங்கல்ல, ஒரு வாட்சுக்கு எவ்வளோ செலவு பண்ணலாம்?
ம், ம்.
அதிகபட்சம் ஒரு கணக்கு இருக்குல்ல, ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் சரியா போச்சா?
ம்.
அதிகபட்சமாக நீங்கள் பெருமை பீத்துக்கிறது செய்யலாம். முப்பது கோடி போட்டு வாங்குறியே, அது என்ன பிரயோஜனம்?
புரியுது.
முப்பது கோடிக்கு தங்கமாக வாங்கினது எவ்வளோ தங்கம் இருக்கும்? இந்த வாட்சில் என்ன இருக்கும்?
ம், ம்.
அவன் ஒரு பிராண்டுன்னு ஒரு பேர் ஒன்று வச்சிருக்கிறான், அதை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுறீங்கனாக்கா கேவலமா இல்லையா? அப்போது இவர்கள் என்ன செய்கிறாங்கனாக்கா நம்மளை வந்து கேள்வி கேட்டுட்டு இவன் அறிவு இருக்குது அறிவு இருக்குன்றான். அறிவு இருக்கிற செய்கிற வேலை இதுவா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. சரி, இப்போ இதை குறித்து ஏதாவது ஏன்
இல்ல ரியாக்ஷன் எதுவும் வரல சார். இப்ப ரகுபதி மட்டும் சொல்லியிருக்காரு.
இவங்க ஏன் ரியாக்ட் பண்ணல?
அது ஏன் நாலு நாள் எதுக்கு சார் அது?
நாலு நாள் ஆகும். தளபதி போன முறை நாலு நாளுக்கு அறிக்கை கொடுத்து நாலு நாளுக்கு அப்புறம் தான் உதயநிதி திடீர்னு வந்து எங்களை பற்றி பேசியிருக்காங்க, நாங்கள் அறிவு திருவிழா நடத்துகிறோம்னு ஆரம்பிச்சார். இப்போ எழுதி கொடுக்கணும்ல, டக்குன்னு இருந்துச்சுன்னா டக்குன்னு யோசிச்சலாம் சொல்லிடலாம், கடகடன்னு வந்துடும்.
ம்.
பாருங்க, நேற்று நடந்துச்சு, நம்ம இன்றைக்கி உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கிறோம். இங்கே ஏன் பேசலை?
Take time.
பல டேக் ஆகும். ஏன்னா சூரியன் வந்து கொஞ்சம் லேட்டாக தான் உதிக்கும் அவங்களுக்கு.
ம், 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 ம்.
ம் அப்போது இவ்வளோதான்.
இப்ப அதே மாதிரி விஜய் அவர்கள் வந்து அந்த கட்சி சார்ந்த ஆட்கள், அப்புறம் விஜய்க்கு ஆதரவா பேசுற ஆட்கள் எல்லாம் வந்து இந்த தற்கூரி தற்கூரின்னு வந்து சொல்லிடுறாங்க.
ம்
அது பர்சனலா விஜய் வந்து ஹர்ட் பண்ணியிருக்குமா சார்? அதனால தான் நேற்று ரொம்பவே ஒரு தரமான ஒரு பதிலடி கொடுத்தாருன்னு நம்ம எடுத்துக்கலாம். ஆக்சுவலா இவங்கெல்லாம் வந்து தற்கூரி இல்லை, இவங்கெல்லாம் ஒரு ஆச்சரியக்குறின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ம் ஆச்சரியக்குறி மட்டும் கிடையாது, உங்கள் அழிவுக்கான அறிகுறி, திமுகவின் அழிவுக்கான அறிகுறி. ஏன்னா மக்களை தற்குறி தற்குறி என்று சொல்வது என்பது இது வந்து விஜய் ஸ்டாண்ட் எடுத்துட்டா தற்குறி, விஜய் ஸ்டாண்டு எடுக்காட்டி அவன் தற்குறி இல்லை. புரியுதுங்களா? அம்மாக்கு ஆயிரம் பொண்ணுக்கு ஆயிரம்னு வச்சுக்க, ரகசியமாக பாய் ஃப்ரெண்டு வச்சுக்கன்னு சொல்கிறது அறிவு சார்ந்த விஷயம்.
ம். ம்.
புரியுதுங்களா? சைவம் வைணவத்தை கொண்டு போய் பாலியல் தொழிலோட ஒப்பிடுவது அறிவு சார்ந்த விஷயம். ஏண்டா நீட்டை எவனுமே ஒழிக்க முடியாதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அப்புறம் என்ன இதுக்கு நீட்டை வந்து நீங்கள் பண்ண அப்படின்னு ஆ ராசா கேள்வி கேட்டார்.
ம்.
ஆனால் அதை தெரிஞ்சதுக்கப்புறமும் இவங்க நீட்டுக்கு வந்து நான் வந்து முதல் கையெழுத்து போட்டு ஒழிச்சிருவேன்னு சொன்னாங்கல்ல, அறிவு சார்ந்த விஷயம். மாற்றத்துக்கு நாள் கப் வாங்கி கொடுத்தான் பார்த்தீங்களா காசியப்பன் பாத்திர கடை, அறிவு சார்ந்த விஷயம்.
ம்.
அந்த படத்தில் வர டைலாக் ரொம்ப பொருத்தமாக இருக்கும். முதல்ல இவனுக்கு ஒரு சீட்டடியா பொய்யா பேசி சுற்றுறான்ற மாதிரி அவர்கள் பேசுறது எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கு புரியுதுல்ல? இப்போ அறிவுக்கும் இவர்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாமல் இருக்கக்கூடிய ஆப்னட்டை வந்து நீ தற்கொலைன்னு சொல்கிறது என்னன்னாக்கா அவர்கள்ட்ட பேசுவதற்கு எந்த ஒரு அறிவு சார்ந்த விஷயம் கிடையாது.
ம், ம், ம்.
அப்போது இன்டலெக்சுவலாக பேசுகிறதுக்கு வராது.
ம்.
அப்போ என்ன பண்ணணும்? ஒருத்தன் உன்னை விட மேன்மை பெற்றிருக்கிறான்னா அவனை முதல்ல தற்குறின்னு சொல்லு.
ம், ம், ம்.
அவனுக்கு அறிவு இல்லைன்னு சொல்லு, அதை பத்து பேரை சொல்ல வையி, அவனை வந்து டீக்ரேட் பண்ணு, அவனை நம்ப வையி.
ம்.
இந்த கேவலமான பாலிடிக்ஸ் தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்களே தவிர ஒரு தர்க்க ரீதியான ஒரு விவாதத்தில் கலந்து கொள்வதற்கு உதயநிதி தயாரா? இவன் கட்சியில் இருக்க நொல்ல சொல்ல எல்லாத்தையும் மேடை எழுதி பேச வர்றல. ஒரு விவாத நிகழ்ச்சி வெளிநாடுகள் நடக்குதுல்ல, ரெண்டு அதிபர்களும் பேசுகிறாங்கல்ல, ரெண்டு அதிபர் ஒன்று ஒன்றே இங்கே நீங்கள் சீமான் இழுத்துடக்கூடாது, என்ன சீமான உதயநிதி பேசணுமான்னு அதுக்கு பேசாமல் இருந்துடலாம், அதை நம்ம கேட்காம இருந்துடலாம்.
ம், ம்.
புரியுதா?
ஆனா இப்போ உதயநிதியை வந்து நிறைய அந்த பத்திரிகையாளர்லாம் வந்து சந்திக்கிறாரே சார்.
நான் சொல்வது கேள்வி எழுதி கொடுத்துட்டு இந்த கேள்வி ஆர்டர் வைஸாக கேட்க சொல்கிறது இல்லை.
ஓகே.
நான் சொல்கிறது தர்க்க ரீதியாக அரசியலை பற்றியோ, நீங்கள் தமிழ் புலமை பெற்ற நபர்கள்ன்றீங்கள, இலக்கியத்தை பற்றியோ தமிழை பற்றியோ மொழியை பற்றியோ கம்பராமாயணம், சீவக சிந்தாமணி, அந்த மாதிரி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது, எல்லாத்தையும் பற்றியும் பேசுவதற்கு உங்களுடைய விஷன் என்ன அப்படின்றத பேசுவதற்கு விவாதத்தில் கலந்து கொள்ள உதயநிதி தயாரா?
ம், ம்.
விஜய் அவர்கள் ப்ரெஸ் மீட் கலந்துக்கல, பார்க்கல பார்க்கலன்னு சொல்கிறேன். நான் என்ன சொல்கிறேன், விவாதத்துக்கு வாங்க. நீங்கள் சீமான் பல விஷயங்களில் போய் கலந்துக்கிறாப்புல, அந்த மாதிரி வந்து நீங்கள் உதயநிதி வந்து கலந்துக்கங்க. ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொள்வாரா? நீண்ட நெடிய பாரம்பரிய அரசியல் இருக்குன்றல, எதுவுமே இருக்கக்கூடாது. உங்கள் பின்னாடி சீட்டு கீட்டு இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக வந்து உட்கார வைங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, நம்ம வந்து ரேண்டமாக அங்கே இருக்கக்கூடிய ஊடகவியலாளர் செலக்ட் பண்ணி கேள்வி கேட்க வைக்கணும்.
ம்.
ரேண்டமாக மக்களை வந்து கேள்வி கேட்க வைக்கணும். அதற்கு இவர்கள் பதில் சொல்லணும். அந்த மாதிரியான விஷயத்தை கலந்து கொள்றதுக்கு அவங்களால முடியுமா? வாய்ப்பே கிடையாது தம்பி.
இப்போ அதுக்கு தான் விஜய் அவர்களும் வந்து சொல்லியிருந்தார் சார், எங்க கட்சி ஒன்றும் சங்கர மடம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த பாயிண்ட் வந்து சொல்லியிருப்பார். நிறைய பேர் வந்து கடந்து போயிறாரு. எதுக்காக சொன்னாங்கன்ட்டே நிறைய பேருக்கு வந்து அதை தெரிஞ்சுக்க மாட்டாங்க.
தட்சிணாமூர்த்தி முன்னேற்ற கழகம் அதானே dmk?
இல்லை சார், திராவிட முன்னேற்ற கழகம் தானே சார்.
தட்சிணாமூர்த்தி முன்னேற்ற கழகம், கலைஞருக்கு பேர் தட்சிணாமூர்த்தி, அதோடைய முன்னேற்ற கழகம் அப்படி தானே இப்போ வந்துக்கிட்டு இருக்கு.
ஓகே.
அதை தாண்டி தான் மாறுது.
இல்லை.
கலைஞர், ஸ்டாலின், உதயநிதி, இன்பநிதி எல்லாரும் வந்து பல்லாக்கு தூக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிறாங்க பொழுது மடாதிபதிகள் போல். ஆனால் நம்ம இப்படி என்ன சொல்கிறது, அதுலேயா சில சில க்ரைட்டீரியாஸ் இருக்கும்.
ம், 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 ம்.
இங்கே எந்த க்ரைட்டீரியுமே இல்லையே. அந்த குடும்பத்தில் ஒரு பிள்ளையா பிறந்துட்டா போதுன்ற மாதிரி நீங்கள் வந்து தமிழ்நாட்டை நீங்கள் ஒரு என்ன சொல்கிறது மடமாக்குறது, இந்த வந்து நீங்கள் செய்கிறது வந்து நம்ம மக்களை இது வரைக்கும் நீங்கள் வந்து அறிவு மடமையாக்கி வச்சிருக்கிறீங்க.
இப்போ ஆனால் அவங்க கட்சியில் இருக்க ஆட்கள் இது குறித்து கேட்க மாட்டாங்களே சார்.
அவன் கட்சியில் உடனே என்ன கேள்வி கேட்டிருக்கான் ஏத்து? அவன் கேட்டால் அண்ணன் இரநூறு இந்த பத்து காசை அவருக்கா செந்தில் அண்ணா பத்து பைசா கொடு, அண்ணா இரநூறு கொடு, இவ்வளவு தானே. இதை மீறி என்ன அவங்க கேட்டுருவாங்கன்னு நினைக்கிற? அப்படி கேட்கக்கூடிய ஆட்கள்லாம் கிடையாது. ஒரே ஒரு ஆள் ஒரு வார்த்தையை பேசிவிட்டு பிடிஆர் எப்படி ஒதுக்கி வச்சிருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்படின்னும் பொழுது நான் ரொம்ப இயல்பாக பார்த்த ஒரு விஷயம் ஒன்று தான்.
புரியுது, புரியுது.
எதற்காக இலங்கையிலிருந்து மக்கள் வெளியேறினாங்க? அகதிகளாக வெளியேறினாங்கல்ல, பிற நாடுகளுக்கு போனாங்கல்ல, எதுக்காக போனாங்க?
ம், ம். அங்கே நடந்த அந்த போராட்டம் காரணமாக.
உயிர் பயம், போராட்டம், உணவு இல்லை, வாழ்வாதாரம் இல்லை, ரைட்டு.
ம். அச்சம். ம்.
தமிழ்நாட்டிலேருந்து எதற்காக இத்தனை பேர் வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும்? இது எப்படி முன்னேற்றம்? அப்போது இங்கே முன்னேற்றம் இல்லைன்னு தானே அர்த்தம். அதற்கான தொழில் வளர்த்திய வாய்ப்பை நீங்கள் ஏற்படுத்தி வைக்கலன்னு அர்த்தம் தானே. இவ்வளோ ரிசோர்ஸ் இருக்குது, மேன் பவர் இருக்குது, படித்த பேர் இவ்வளோ பேர் இருக்கிறான் தம்பி, ரேப்பிடோ ஓட்டிட்டு கிடக்குறான், ஸ்விக்கி சொமேட்டோ ஓட்டுறான், பிஇ எம்பிஏ எல்லாம் படிச்சுட்டு. அப்படி அவனை எங்கே வச்சிருக்கிற? அவன் இங்கேருந்து வெளியில் போகும்போது என்ன வாங்குறான்? கூகுளுக்கு சிஇஓ ஆகிறாப்புல சுந்தர் பிச்சை. உலக நாடுகள் முழுக்கக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்களுக்கு மாபெரும் முக்கியமான பதவியில் இருக்கிறலாம் தமிழன், இந்தியர்கள்.
ம், ம்.
கரெக்டுங்களா? அப்போது இவ்வளவு ஆற்றல் பெற்ற மனித வளத்தை நீங்கள் எப்படி மாற்றி வச்சுருக்கிறீங்க? ரேப்பிடோ ஓட்டுறதுக்கும் ஸ்விக்கி சொமேட்டோ ஓட்டுறதுக்கு தான் நீங்கள் வச்சுருக்கீங்களே தரும்போது, அப்போ இதைத்தான் மாற்றணுன்றோம். இந்த ஸ்ட்ரக்சரை மாற்றாமல் தமிழ்நாட்டை எப்படி முன்னேற்றுவீர்கள்?
புரியுது.
பெரிய ரிசோர்ஸு இந்த மக்கள், கல்வி பெற்ற மக்கள், இளைஞர்கள், இங்கே இருக்கக்கூடிய நிலவளம், இதை வச்சு நம்ம எவ்வளோ பெரிய மேன்மை பெற்று தமிழ்நாட்டுக்குள்ளே போடா உச்சபட்ச டெக்னாலஜி இருக்கும், உச்சபட்சமாக கல்வி பெற்ற நபர்கள் எந்த ப்ராஜெக்ட்னாலும் அங்கே கொடுன்னு சொல்லி தமிழ்நாடு எவ்வளோ மேன்மை பெற்றிருக்க வேண்டியது, எப்படி மாற்றி வச்சிருக்கீங்கன்னு ஒரு விஷயம் புரியுதா?
ம்.
ஏன்?
புரியுது.
ஏன்னா இவங்க ஆட்சி செய்யணும், நீங்கள் ஆயிரம் ரூபாய் கையேந்தணும், ரேஷனில் போய் அரிசி வாங்கணும், மக்கள் வந்து இன்னமும் ஏழ்மை நிலையில் இருக்கணும். அப்போ தான் வந்து இவங்களை எந்த கேள்வி கேட்கக்கூடாது. ரெண்டாவது, அறிவுத்திறன் இல்லாமல் குடிச்சிட்டு முடமாகி கிடக்கணும். நம்மளுடைய கலாச்சாரம் பண்பாடு கோயில் தானே.
ம், ம், ம்.
உன் ஆட்சியில் கோயிலை மூடி வைக்கிற, எதுக்கு மூடி வைக்கிற? உள்ளே போகிறதுக்கு வழி இல்லாமல். அப்போ சிக்கலை யார் உருவாக்குனா? அதெல்லாம் யோசிக்கணும்ல தம்பி. அப்போ எல்லாமே இவர்கள் செய்து வைத்திருக்கக்கூடிய இந்த முட்டாள்தனம் தான் நம்மளை வந்து இன்னும் முட்டாள்களை போல வைத்து கொண்டிருக்கிறதுன்னும் பொழுது, இதை மாற்றாமல் சரி செய்ய முடியாத பொழுது தான் திமுகவை நம்ம இங்கேருந்து ரீப்ளேஸ் பண்ணணும்னு நினைக்கிறது.
இப்போ பிடிஆருக்கு எப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டதோ, கட்சியிலேருந்து ஓரம் கட்டப்பட்டாரோ, அதே ஒரு நிலைமை தான் இப்போ டாக்டர் எழிலனுக்கும் வந்து ஏற்படும் வந்து சொல்றாங்க.
ம்
விஜய் அவர்கள் போற போக்குல அவர் பேரை வந்து சொல்லிட்டாரு. அது இன்னும் கட்சியிலேருந்து ஒதுக்கப்படுவார்னு வந்து சொல்றாங்களே சார்.
அப்போ அவருக்கு நல்ல பிரைட் ஃபியூச்சர் இருக்கும், மக்கள் தூக்கி கொண்டாடுவாங்க. ஏன்னா எந்த தளத்தில் இருந்தாலும் ஒரு மனுஷன் நேர்மையாக நிற்கிறான்னு வச்சுங்களேன், அவனுக்கான அங்கீகாரம் எப்பயுமே கிடைக்கும். இப்போ நம்ம திமுகவுக்காக முன்னாடி வேலை செஞ்சுருக்கிறோம், அவங்களுக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்தவங்க இன்றைக்கி நான் அவரை ஏற்று நிற்கிறேன்னா மார்க்கம் எனக்கு போச்சு.
ம், ம்.
அதான் கொடுங்கோல் ஆட்சியாளன் பக்கம் நிற்காது, மக்களை வதைக்கக்கூடிய ஆட்சியாளன் பக்கம் நிற்காது. அவன் எவ்வளோ பெரிய ஆளாவனாரு, அவனை ஏற்று கேள்வி கேளு, நான் இருக்கேன்றான் இறைவன். அந்த தைரியத்தை தான் நம்ம எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் பொழுது, அப்போ அவர் அதே ஸ்டாண்டு தானே எடுக்கிறாரு.
ம், ம். ம்.
அப்போ இவர்கள் கூடாரத்தில் இருந்து கொண்டே இப்படி தற்கொலைன்ற வார்த்தையை பயன்படுத்தாதீர்கள்னு ஒரு நபர் புத்திசாலித்தனமாக பேசுகிற பொழுது அவர் அங்கே பயணிக்க சரியான ஆள் இல்லைன்னு தானே அர்த்தம்.
ம், ம், ம்.
இப்போ அவ்வளோ அறிவு வச்சுட்டு நீ ஏன் அங்கே இருக்குன்னு தானே யோசிப்பாங்க. ஸோ அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது எழில் அவர்களுக்கு அங்கேருந்து வெளியில் வந்தால் நல்ல ஃபியூச்சர் இருக்கும் தம்பி.
ம், ம்.
எப்பயுமே சிறந்த மனிதர்களை இந்த இந்த நாடு அங்கீகரிக்கும்.
இப்போ அதே மாதிரி இந்த ஒட்டுமொத்த அந்த மீட்டிங் இருக்குல்ல சார், ஸ்டாலின், udhayanidhi stalin அவரோட ரியாக்ஷன் வந்து என்னவா இருக்கும்? விஜய் சார் பேசினதுக்கு அப்புறம் கேட்குறேன்.
ஸ்க்ரீன் போட்டு ரியாக்ட் பண்ணுறாங்களாம்,
ஸ்க்ரீன் போட்டு ரியாக்ட் பண்றாங்கன்னா?
அப்படி மறைச்சிக்கிறாங்களா, யாருக்கும் தெரியக்கூடாது, தெரிஞ்சால் ரொம்ப கேவலமாக போயிடும், நம்மளை போட்டு மீம் கணக்கில் வச்சு செஞ்சு விட்டுருவாங்கன்ட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்து ஸ்க்ரீன் போட்டு ரியாக்ட் பண்ணிட்டு நாலு நாள் கழிச்சு எல்லாம் எழுதி கொடுத்ததுக்கப்புறம் கொஞ்சம் அப்படியே வெறப்பாக வந்து வெளியில் தொட்டு பார்க்காதே, சீண்டு பார்க்காதே, அறிவு திருவிழா அப்படின்னு ஆரம்பிப்பாங்க.
ம், ம்.
நீங்கள் பாருங்கள், வேறு என்ன செய்வாங்கன்னு நினைக்கிறீங்க? ஒரு இம்பேக்ட் ஏற்பட்டிருக்கு, சரியான அடி.
புரியுது.
நேற்று தான் முளைச்சிச்சு, நேற்று தான் முளைச்சிச்சு டிவிக்கேன்ற, சரி நேற்று தான் முளைச்சுன்னு வச்சுக்க, உங்களை கூப்பிட்டு வச்சு அடிக்கிறாப்புல, முச்சந்தில் வச்சு அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கல்ல, அதுபோல் வந்து ஊடகத்தின் முன்பாக மாணவர்கள் முத்தியில் வச்சு உங்களை வந்து உங்களுடைய முகத்திலே கிழிச்சிட்டாரு. நீ ஆலமுறன்றல, உங்கள் கட்சியில் இவ்வளோ பேர் இருக்காங்கல்ல, ஏன் ரியாக்ட் பண்ணல?
ம்.
ஏன்னா எழுதி கொடுத்து எதை பேசலாம் எதை பேச வேண்டாம், எதை எடுத்து நம்ம பேசினாலும் ஜென்சிக்கிட்ட எடுத்து போட்டுறான்.
ம்.
எதையாவது ஒரு பொய்யான வரலாறு எடுத்து விடலான்னா கூப்பிட்டு வந்து கூப்பிட்டு எல்லா தரவுகளையும் ஏற்றிடுறாங்க வாரியர்ஸ். ஏதாவது ஒரு உருட்டு உருட்டுறான்னா எடுத்துடுறானுங்க.
ம், ம்.
இவங்களுடைய தரவுகள், இவங்களுடைய புகைப்படம், இவங்க பயணம் பண்ண வாழ்க்கை எல்லாத்தையும் எடுத்து போடும் பொழுது உருட்ட முடியல. அப்போ என்ன செய்யறது? உட்காந்து எல்லாம் கூடி அழுது அழுது முடிச்சாதான் தளபதி சொல்லிட்டாரு, உங்களை அரசவையில் சிறந்த புலவர்களை யாராரும் இருந்தாக்கா கூப்பிட்டு தொடச்சி விட சொல்லுன்ட்டு. தொடச்சி கிடச்சி விட்டுட்டு பொறுமையாக வருவாங்க தம்பி. ம்
புரியுது சார். இப்போ அதே மாதிரி இந்த கொள்கை பற்றி பேசியிருந்தாங்க. எங்கள் கட்சி வந்து கொள்கை இல்லாத கட்சின்னு வந்து சொல்கிறாங்க. இவங்களுக்கு வந்து கொள்கைன்னு சொன்னாலே என்னன்னு தெரியாது, எவ்வளோ வேலைன்னு சொல்லி கேட்பாங்க. இவங்களோட கொள்கை எல்லாமே கொள்ளை மட்டும்தான் அப்படின்னு ஒன்று சொல்லிட்டு பாலாறுல வந்து நாலாயிரம் கோடி வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க வந்து சொல்கிறாங்க.
ம்
இவ்வளோ பெரிய ஒரு குற்றச்சாட்டை வந்து விஜய் அவர்கள் முன்வைக்கிறாங்க. யாரும் வந்து இதுக்கு கண்டுகொள்ளாமல் அமைதியாக கடந்து போகிறாங்களே சார்.
ஆனால் இதை விட்டுட்டு தேவையில்லாத பேசுகிறாங்க பார்த்தீங்களா? அவர் எவ்வளோ பெரிய குற்றச்சாட்டு சொல்லியிருக்காரு, அதற்கு வந்து பதில் சொல்வதற்கு வக்கு இல்லை. ஏன்னா ஃபேக்ட் அது என்னன்றது உங்கள் டேடி மோடி அதை எடுத்து இடி அங்கே கொடுத்து வச்சிருக்கிறாரு அப்படின்னும் பொழுது இப்போ பேசு பேச மாட்டீங்க. நீங்கள் வந்து மோடி அவர்களை வந்து கடுமையாக எதிர்க்கிறேன், இந்த ஓட்டு ஓட்டு திருடை கொடுத்து எதிர்க்கிறேன்னு சொல்லக்கூடிய நீங்கள் மோடி அவர்கள் வரும்பொழுது சிவப்பு கம்பளம் விரிப்பது விரிப்பது அவங்களுக்கு அப்போ மட்டும் உங்களுடைய இரும்பு கரம் கொண்ட காவலருடைய கைகள் வந்து செயல்படுவதுன்றதெல்லாம் நம்ம சாமானிய வீட்டு பிள்ளைகள் மீது கை வைக்கும்போது நடக்கலன்றதான் விஜய் அவர்கள் கோட் பண்ணார். என்னது, அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தில் ஆரம்பித்து கோயம்புத்தூர் விவகாரம் வரைக்கும் பேசினார்.
ம் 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 ம்
நில வளங்களை பற்றி பேசினார், இயற்கை வளங்களை பற்றி பேசினார், பரந்தூர் விமான நிலையத்தை அந்த நிலத்தை கையகப்படுத்தி பேசினார், இங்கே இந்த வகுப்பு திருத்த சட்டத்தை குறித்து பேசினார். அவர் பேசாத அரசியல் இங்கே நட இங்கே நடந்த எல்லாத்தையும் ஒட்டுமொத்தமாக நம்ம சொன்னும்போதே நான் முன்பே நம்ம பேசணும், விஜய் அவர்கள் தனித்தனியாக ரியாக்ட் பண்ண விரும்பலை.
ம் ம்
ஒட்டுமொத்தமாக பிரச்சனைக்கு யார் காரணம், திமுக பொழுது அவங்களை முடிக்கிறது தான் காரணம்ன்றது. ரெண்டாவது, அவர் கவனத்துக்கு இது போல போலன்னு சொல்லும் போது தான் நான் எல்லாத்தையும் கவனிச்சுட்டு தான் பாருங்கன்றதான் நேற்று கோட் பண்ணது.
ம் ம்
எங்களுக்கான கொள்கை என்பது நல்லாட்சி கொடுப்பது, மக்களை நல்லபடியாக வாழ வைப்பது, இதுதான் மெயினான விஷயம். திருடர்களை இங்கிருந்து திரட்டுவது, அப்புறப்படுத்துவது, இதற்கு மேலே என்ன வேணும் கொள்கை?
இப்போ விஜய் அவர்கள் வந்து ரொம்பவே கான்ஃபிடென்ட்டா இருக்காரா சார்? இப்போ தனி ஒருவனால வந்து இருபது கட்சிகளை வந்து அழிச்சிட முடியுமா?
கட்சி அழிக்கிறதுக்காக அவர் வரவே இல்லை, வீழ்த்த முடியும்.
இல்லை வீழ்த்திட முடியுமா?
ஏன்னா இருபது கட்சிக்கு ஓட்டு போட்டது யார்?
மக் மக்கள் தான் சார்.
விஜய் அவர்களா? அந்த மக்கள் விஜயோடு இருக்கும் பொழுது அப்போ ஏன் வீழ்த்த முடியாது? நீங்கள் தம்பி எவ்வளோ வேணால் பணத்தை கொடுத்து சர்வாதிகாரம் கொடுத்து நீங்கள் வந்து சில வேலைகளை செய்தாலும் சில விஷயங்களை வந்து நீங்கள் வந்து இது பண்ண முடியாது. பட் இவங்க வந்து பீகார் நடந்தது போல் இந்த பத்தாயிரம் பத்தாயிரம் போடுறதா இருக்கட்டும், இல்லை நம்ம ஆட்கள் அதில் வந்து எக்ஸ்பர்ட் வேறு. ஏற்கனவே இப்போவே வந்து அண்டா வச்சு கொடுத்துக்கிட்டு இருக்காரு செந்தில் பாலாஜி, நம்ம பார்த்துருப்போம் அண்டா வச்சு. அதுக்கு முன்னாடி மூக்குத்தி கொடுத்தது, கொலுசு கொடுத்தது, குக்கர் கொடுத்தது, எல்லாம் கொடுத்த எல்லா கதையும் நம்ம பார்த்துருக்கிறோம் பொழுது
ஒன்று ஒன்றா கொடுக்குறது மொத்தமாக கொடுத்துடலாம் சார்.
மொத்தமாக கொடுத்துருவாங்க கொடுத்துருவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மொத்தமாக கொடுத்துருவாங்க தம்பி. அதுக்கான வேலையை இவங்க செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் மக்களுக்கு ஒரு புரிதல் ஏற்பட்டுருச்சு.
ம்
என்னன்னாக்கா, எந்த இடத்துல வந்து இவ்வளோ நாள் இவங்க அரசியல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, எந்த இடத்துல இவங்க அரசியல் பண்ண முடியலன்னு ரொம்ப சிம்பிளாக புரிய வைக்கணும்னாக்கா, thalapathyvijay அவர்கள் வருவதற்கு முன்னாடி யங்ஸ்டர்ஸு, குறிப்பாக சின்ன குழந்தையிலேருந்து மிடில் ஏஜ் வரைக்கும் யாருமே அரசியலை பெருசாக கண்டுகொள்ளவே இல்லை.
அப்பா அம்மா ஓட்டு போடுறாங்க, சரி அவங்க சொல்கிறாங்க ஏதோ ஓட்டு போடுவோன்ட்டு அன்னைக்கு மட்டும் ஒரு நாள் லீவு கிடைக்குது, வந்து ஓட்டை போட்டு அவன் பாட்டுக்கு போய் மற்ற வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அரசியல் அவன் கவனிக்கவே இல்லை. thalapathyvijay அவர்கள் உள்ளே வந்ததுக்கப்புறம் அரசியல் அவன் கவனிக்கிறான். அப்போ பெரிய கூட்டத்தை அரசியல் படுத்திருக்காரு. கவனிச்சதுக்கு அப்புறம் தான் அவனுக்கு கேள்வியே வருது, என்னடா அது இப்படிலாம் பண்ணி வச்சிருக்கீங்களா, இவ்வளோ அழிச்சிருக்கீங்களா, எங்களை இப்படி அடிமைப்படுத்தி வச்சிருக்கீங்களா, எங்களுக்கு வேலை இல்லாமல் இந்த அளவுக்கு கஷ்டப்படுறதுக்கு காரணமே நீங்கள் தானா, எங்கள் குழந்தைகளுமே தைரியமாக கை வைக்கிறாங்க, உங்கள் ஆட்சியில் அதிகாரத்தில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ எம்பி வீட்டு பொம்பளைங்க மேலே யாருமே கை வைக்கலன்னும் பொழுது அப்போ எந்த இடத்துல என்னெல்லாம் வேலை செய்யுதுன்றது எல்லாம் தெரிஞ்ச பிறகு தான் அவனுக்கு வெறி வருது, கோபம் வருது, கேள்வி கேட்குறான். இன்னைக்கு அதன் வெளிப்பாடு தான் செந்தில் பாலாஜி ஒருத்தர் ஊடக வேலை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. நீங்கள் ஒன்றும் எங்களுக்கு அட்வைஸ் பண்ண தேவையில்லைன்னு பட்டவத்தமாக பேச ஆரம்பிச்சிட்டாரு. சின்ன சின்ன பசங்க இன்னைக்கு ஊடகத்தில் உட்காந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. பொது வெளியில் மைக்கை கொடுத்து நீங்கள் கேட்டீங்கன்னாக்கா ஓப்பனாக பேசுகிறான். முன்னாடி பயப்படுவாங்க, ரவுடிசம் இருக்கும், இல்லை போலீஸ் வச்சு மிரட்டுவாங்கன்னு பயம் இருக்குது. இது எல்லாமே உடஞ்சி போச்சு. ஏன்னா நீ என்னைய தொட்டால் எங்கள் அண்ணன் தளபதி இருக்காரான்னு நம்புறான் அவன், அவர் வந்து நிப்பாடுறான்ட்டு அவருக்காக நான் கேள்வி கேட்குறேன், என்னை தொடு பார்ப்போன்னு அவன் சேலஞ்சிங்காக நிற்கிறான். அப்போ இந்த சேலஞ்சிங் தான் அவங்களுக்கு பெரிய புதிராக இருக்குது. அப்போ ஏன் அவங்களை வீழ்த்த முடியாது? ரொம்ப தம்பி, தளபதியோடைய அரசியல், அவருடைய நோக்கம், சிந்தனை, மக்களை காப்பாற்ற நினைக்கிறதுக்கு முன்னாடி இவங்களுடைய தகுதின்றது ஒன்றுமே இல்லை. திமுக அதை ஒப்பிடுவதற்கு தகுதியே இல்லை. நான் அப்படி தான் நான் பார்க்குறேன்.
இப்போ விஜய் அவர்கள் எப்பவுமே அந்த பொதுக்குழுவாக இருக்கட்டும், இல்லை அந்த மீட்டிங்காக இருக்கட்டும், இதெல்லாம் நடத்தும்போது ஒன்று திமுக விமர்சனம் பண்ணு, பாஜக விமர்சனம் பண்ணு. நான் தான் ஆட்சிக்கு வந்தால் என்னெல்லாம் வந்து சொல்லணும்னு இப்போ வரைக்குமே சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு விமர்சனம் வந்து பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ நேற்று அந்த மக்கள் சந்திப்பில் வந்து நான் ஆட்சிக்கு வந்தால் என்னெல்லாம் பண்ணுவேன்னு வந்து சொல்லியிருந்தார் சார். இந்த தேர்தல் வாக்குறுதிகளை வந்து எப்படி பார்க்குறீங்க? அந்த அனைவருக்குமான அந்த வீடு சொல்கிறாரு, அப்புறம் வீட்டில் ஒருத்தருக்கு வந்து இந்த மோட்டார் சைக்கிள், எங்களுடைய லட்சியம் வந்து கார், ஆனால் எல்லாருக்கும் அந்த மோட்டார் சைக்கிள் வந்து இருக்கணும்னு சொல்கிறாரு, அனைவருக்கும் இந்த படிப்பு இருக்கணும் வந்து சொல்கிறாரு. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
தம்பி, ஒவ்வொரு இளைஞர்களும் பைக் வேணும் ஆசைப்படுவானா ஆசைப்பட மாட்டாங்க?
கண்டிப்பாக ஆசைப்படுவாங்க சார்.
காரணம் என்ன? அவை சொகுசாக ஊரை சுற்றணும்னு கிடையாது, நேரத்துக்கு வேலைக்கு போக முடியும், நேரத்துக்கு நம்ம வந்து ஒரு இடத்துக்கு செல்லணும்னா செல்ல முடியும். இன்றைக்கி பஸ்ஸில் ஏறி நம்ம இப்போ ட்ராவல் பண்ணி அது எல்லா இடத்துலையும் நின்று வரக்கூடிய டைம் டியூரேஷனை டைம் சேவ் பண்ண முடியும். ரெண்டாவது, நல்லா கவனித்து பாருங்கள், இதுக்கு மேலே நான் சொல்கிற வார்த்தையை, ஒரு நடுத்தர வீடு, அதுக்கு கீழே இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், இல்லை நல்ல வசதியான மக்களாக இருக்கட்டும், ரெண்டையுமே ஒப்பிடுங்க. அப்பா வந்து பைக் எடுக்கிறாருன்னா அந்த குழந்தை இருக்கும்ல வீட்டில், அந்த ஃப்ரண்ட்டில் பைக்கில் உட்காந்துக்கிட்டு, அது பெட்ரோல் டேங்கோ அல்லது வந்து ஸ்கூட்டியோ அந்த மாதிரில வந்து உட்காந்துக்கிட்டு அந்த ரெண்டு கண்ணாடியை பிடிச்சிட்டு அவ்வளோ சந்தோஷமாக போகும். பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன்.
இந்த மகிழ்ச்சி எல்லாருக்கும் கிடைக்கணுமா கிடைக்கக்கூடாதா? அப்போ பொருளாதார ரீதியாக அவன் பின்தங்கி இருக்கிறான்.
கிடைக்கணும்.
வாலிப பையனை அம்மாங்க வச்சுருப்பாங்க, வாலிப பொம்பளை பிள்ளைங்க இருக்கும், வயசுக்கு வந்த பிள்ளைகள் இருக்கும். அந்த பிள்ளைகளோடு தாய்மார்கள் உட்காந்து பைக்கில் போகிறது எவ்வளோ சந்தோஷமாக அனுபவிப்பாங்க தெரியுமா உங்களுக்கு? தகப்பன் வந்து தான் பிள்ளை தோளுக்கு மேலே வளர்ந்துட்டான், அவன் கூட பைக்கில் போகிறத வந்து அப்படியே கண்ணு கலங்கும். நீங்கள் ஒவ்வொரு தகப்பனும் நீங்கள் கூர்ந்து கவனிச்சா தெரியும், வெளியில் காட்டிக்க மாட்டாங்க. ஸோ இது வந்து சாதாரண ஒரு விஷயம், ஒரு வாகனம்ன்றது. ஆனால் அதுவே எட்டா கனியாக இன்றைக்கி போயிருக்கு. இன்றைக்கி பொருளாதாரம் வளர்ந்ததுக்கு பிறகும் முன்னெல்லாம் ஐம்பதாயிரம் தான் ஒரு பைக்கோட விலை, இன்றைக்கி ஒரு லட்சத்தில் மினிமமே ஒரு லட்சத்தில் ஆரம்பித்து ரெண்டு லட்சம் வரைக்கும் போகுது. இந்த ஒரு லட்சன்றதை ரொம்ப சாதாரணமாக நம்மளால் வந்து சம்பாதிக்க முடியாத சூழலை உருவாக்கி வச்சுருக்கீங்க. ஆனால் உன் குடும்பம் முப்பது கோடிக்கு ஒரு வாட்ச் போடுற, இது எப்படி சாத்தியப்படுது? இந்த கம்பேரிசன் நம்ம பார்க்கணும்ல.
ம், ம்.
ஒரு வாகனம் நீங்கள் பயணிக்கிறதுக்கு ரெண்டரை கோடி, மூணு கோடி, அஞ்சு கோடி, பத்து கோடிக்கு போடுறீங்க. அவன் தெருக்கோடியில் தான் இருக்கிறான். இன்னும் அவன் வந்து மேம்பட்டு வரவே இல்லை. மாத கடைசியில் ஒரு ஐயாயிரம் ரூபாய் இல்லை, அவனால் கரண்ட் பில்லு கட்ட முடியல. ரேஷனில் போய் இன்னமும் அரிசி சக்கரை வாங்குறோமா இல்லையா? நமக்கு ஏன் அந்த நிலைமை? ஒரு அரசாங்கம் கொடுக்க வேண்டியது கடமையாக இருந்தாலும் அவன் அந்த அந்த அதை பெறுவதற்கான நிலையில தான் இருக்குது.
ஏழ்மை தான் சார்.
ரஜினிகாந்தோ கமலஹாசனோ விஜய் அவர்களோ போய் ரேஷனில் வாங்கலையே. இங்கே இருக்கக்கூடிய பெரிய பெரிய நிறுவனங்களை வேலை செய்கிறவங்க போய் வாங்கலையே. அப்போது இங்கே இருக்கக்கூடிய நபர்களை நீங்கள் இன்னும் ஏழ்மையில் வச்சிருக்கிறீங்க, அறிவு சார்ந்து சிந்திக்க விடாமல் வச்சிருக்கீங்க. இதை மாற்றணும். ரெண்டாவது, எது சாத்தியமோ அதை நம்ம செயல்படுத்தணும்.
ஆனா இப்ப இத்தனை வருடங்களா வந்து தமிழ்நாட்டை ஆட்சி பண்ண அதிமுக இருக்கட்டும், இல்ல திமுகவா இருக்கட்டும், ஏன் முன்னாடி ஆண்ட வந்து காங்கிரஸாக இருக்கட்டும், இப்ப அவங்களால மாத்த முடியாத ஒரு விஷயத்த வந்து விஜய் ஆட்சிக்கு வந்தா மாத்திருவேன்னு சொல்றது வந்து எப்படி சாத்தியமாகும்?
ரொம்ப சிம்பிள் தம்பி. இத்தனை கோடி இளைஞர்களை அரசியல் படுத்திட்டார்ல, இது உங்களால் செய்ய முடியல, செஞ்சிட்டார்ல, செஞ்சு காட்டிட்டார்ல.
ம், ம்.
இங்கே இருக்கிற கட்சிக்கு, தமிழ் தேசிய கட்சி கூட கிடையாது, ஒரு மாநிலத்தில் ஆரம்பிக்கப்பட்ட tvk க்கு Dubai, Qatar, Australia, Malaysia, Singapore, U K, Canada எல்லா நாடுகளையும் கொடி பறந்துக்கிட்டு இருக்கு.
ம், ம், ம்.
நடுக்கடலில் பறக்குது. அங்கே இயக்கம் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்கான். அங்கே நலத்திட்ட உதவி செய்கிறான் தம்பி. ஒரு தமிழன் இங்கேருந்து போய் அந்த ஊர் சிட்டிசன்ஷிப் இருக்கான் பாரு, அவனுக்கு உதவி செய்கிறான். ஒரு கட்சி எந்த அளவுக்கு ஒரு வளர்ச்சியை பெற்று எந்த அளவுக்கு அரசியல் புரிதல் ஏற்பட்டு எங்கள் அண்ணன்டா தளபதி அவன் பார்க்குறான். நம்ம ஊரில் வித்தியாசம் ஒரு கொடி பறக்குது, இவங்கெல்லாம் இந்தியனாக இருக்காங்க, இங்கே வந்து நமக்கு உதவி செஞ்சுருக்காங்க, யாரான்னு தேடினா விஜயா இருக்காங்க, விஜயோடைய நண்பர்களாக இருக்கிறாங்க, விஜய்க்கு விஜயோடைய கட்சி நபர்களாக இருக்கிறாங்க. அப்போ எவ்வளோ பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறாரு. இதை மாற்ற முடியாதா?
ம், ம்.
சிம்பிள் தம்பி. சாதாரண குழந்தையிலேருந்து இவ்வளோ பேரை விஜயை நேசிக்க வச்சிட்டாரு, அரசியல் படுத்திட்டாருன்னும் பொழுது இந்த கூட்டத்தை அலிபாபாவும் நாற்பது திருடர்களை தாண்டி இருக்கக்கூடிய இந்த கூட்டத்தை இங்கேருந்து விரட்டுவது என்பது ரொம்ப எளிதாக நடக்கும். நீங்கள் பாருங்கள்,
புரியுது சார். இப்ப விஜய் அவர்களோட இந்த அடுத்த கட்ட நிலைப்பாடா என்ன சார் இருக்கும்? அந்த மாவட்டம் தோறும் இந்த மக்கள் சந்திப்பு வந்து நடைபெறுமா? இல்ல இந்த தேர்தல் பிரச்சனையில மக்களே வந்து ஈஸியா சந்திப்பாரா?
மாவட்டத்தோறும் மக்களை சந்திக்கிற அந்த இதுவும் நடக்கும், மக்களை சந்திக்கக்கூடியதும் நடக்கும், ப்ரெஸ் மீட் வைப்பார் அதுவும் நடக்கும், இதுக்கப்புறம் அக்ரெசிவாக அடிக்கிறதும் நடக்கும், கட்சியில் நிறைய நபர்கள் உள்ளே வர்றதும் நடக்கும்.
ம். ம். ஓகே.
பல விஷயங்கள் கட்சியில் வந்து அடுத்தடுத்த ஸ்டெப்பை நோக்கி போய்கிட்டே இருப்பார்.
ம், ம்.
நெவர் எவர் கிவ் அப் தான். செட்பேக்கே இனிமேட்டு கிடையாது. அவர் ஸ்டெப்பனாக நிற்கிறார், அவருக்காக கோடி பேர் ஸ்டெப்பனாக நிற்கிறான். நீங்கள் புலவர்கள்லாம் கட்சி போட சுற்றுங்க, திமுக தொடச்சி விட்டுட்டே உட்காருங்க. நான் அவ்வளோதான் சொல்ல முடியும்.
உங்கள் தங்க நகையை அதிக விலைக்கு விற்கவும் மற்றும் அழகில் இருக்கும் தங்க நகையை மீட்டெடுத்து அதிக விலைக்கு விற்கவும் உடனே அணுகவும் prime gold hub.
Aachi Royal Gulab Jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Ariza, shirts and trousers.